நம்ம நிலவு சின்னதாகிட்டே போகுதுன்றத nasa விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதனால நம்ம பூமிக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுமா? ஒருவேளை நிலவே இல்லைனா அது நம்ம பூமிக்கு எவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துன்றதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ கடைசி வரையும் பாருங்க. Welcome back to White Heart Media. நம்ம பூமிக்கு நிலவு மிகப்பெரிய பலமாக இருந்துட்டு இருக்கு. ஒருவேளை நாளைக்கே நம்ம நிலா மேலே ஏதோ ஒரு எரிக்கல் வந்து மோதி நிலா வெடிச்சு செதறிச்சுன்னா அதனால நம்ம பூமிக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனையாகன்றதை பற்றி பார்க்கலாம். கடல் அலைகள் தான் முதல்ல பாதிக்கப்படும். ஏன்னா நம்ம கடல்ல ஏற்படக்கூடிய அலைக்கு முக்கியமான காரணம் சூரியனும் சந்திரனும் தான். இது ரெண்டுத்துடைய ஈர்ப்பு விசையினால தான் கடல் அலைகள் இயங்கிட்டு இருக்கு. இப்போ நிலா இல்லாமல் போச்சுன்னா கடல் அலையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த மாற்றம் எவ்வளோ பாதிப்பை ஏற்படுத்துனா கடல் வாழ் உயிரினங்களையும் ரொம்பவே பாதிக்கும். அடுத்து என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா earth ஆக்சிஸ்ல ஏற்படக்கூடிய மாற்றம். நம்ம பூமியோடைய அச்சு 23.5 டிகிரி கோணத்தில் சாஞ்சிருக்கு. இந்த சாய்வு நிலையா இருக்கிறதுக்கு முக்கியமான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா நிலவு தான். அதோடைய ஈர்ப்பு விசை தான் எர்த்தோட ஆக்சிஸை ஸ்டெடியா வச்சிருக்கு. இப்போ நிலாவே இல்லைன்னா என்ன ஆகும்? நம்ம பூமியோடைய சாய்வு காலப்போக்கில் ரொம்பவே மாற ஆரம்பிச்சிடும். இது நம்ம காலநிலையில மோசமான பாதிப்பை ஏற்படுத்தும். வானிலையும் பருவ காலத்தையும் கணக்கிட முடியாத அளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தும். ஒன்று, நம்ம பூமி பனிக்கட்டிகளாக மாற ஆரம்பிச்சிடும். இல்லைனா வெப்பத்துடைய உச்சத்துக்கே போயிடும். அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம், நம்மளுடைய நாட்களையே மாற்றி அமைச்சிடும். நம்மளுடைய ஒரு நாள் 24 மணி நேரம்ன்றது காணாம போயிடும். ஏன்னா நம்ம பூமியோட சுழற்சியை கண்ட்ரோல் பண்றது நிலாவுடைய ஈர்ப்பு சக்தி தான். இதனால தான் ஒரு நாளுன்றது 24 மணி நேரமா இருக்கு. இரவு பகல் பேலன்ஸ்டா இருக்கு. நிலவு இல்லாம போச்சுன்னா பூமி வேகமா சுத்த ஆரம்பிச்சிடும். இதனால 8 மணி நேரம் கம்மியாகும். இதனால ஒரு நாளுன்றது நமக்கு வெறும் 16 மணி நேரமா மாறிடும். இதை தாண்டி என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா எரிமலையும் டெக்டானிக் பிளேட்ஸும் பாதிப்படைய ஆரம்பிக்கும். ஏன்னா நிலாவுடைய ஈர்ப்பு சக்தி ஓரளவுக்கு இதுங்களை கண்ட்ரோல் பண்ண உதவுது. சரி, இப்போ நீங்கள் சொன்னது எல்லாமே பூமிக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனை. ஆனால் இந்த பூமிக்குள்ளே வாழ்ந்துட்டு இருக்க நமக்கும் விலங்குகளுக்கும் என்ன வகையான பிரச்சனைகள் ஏற்படும்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் அனிமல்ஸை பார்ப்போம். இதுங்களுடைய வாழ்வாதாரமே மிகப்பெரிய கேள்விக்குறியாயிடும். பல உயிரினங்கள் அழிஞ்சு போயிடும். ஏன்னா பெரும்பாலான அனிமல்ஸ் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி உருவானது. இதனால சடனாக ஏற்படக்கூடிய பெரிய காலநிலை மாற்றத்தை விலங்குகளால் தாங்க முடியாது. சில விலங்குகள் அந்த மாற்றத்தை சமாளித்து உயிர் வாழலாம். அப்போ இருக்க காலத்துக்கு ஏற்ற மாதிரி பரிணாம வளர்ச்சியும் அடையலாம். சரி, நம்மளுடைய நிலைமை என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, நமக்கு பொருளாதாரத்தில் இழப்பு ஏற்படலாம். வாழ்வாதாரம் ரொம்பவே பாதிக்கப்படலாம். சடனாக ஏற்படக்கூடிய இந்த கால மாற்றத்தால் மனித உயிரினம் நிறைய அழியலாம். ஆனால் மனித இனம் காலநிலை மாற்றத்துக்கு ஏற்ற மாதிரி தங்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைச்சுப்பாங்க. சரி, ஒரு பெரிய விண்கல் மோதி நிலா அழியிறது சாத்தியமான்னு கேட்டிங்கன்னா இப்போதைக்கு அதுக்கு எந்த வாய்ப்பும் கிடையாது. அப்போ வீடியோ ஸ்டார்டிங்கில் நிலா சுருங்கிட்டே இருக்கிறதா ஆராய்ச்சியாளர்கள் சொன்னதா சொன்னீங்களே, அது என்னன்னு கேட்டிங்கன்னா நிலாவோட சைஸ் டிக்ரீஸ் ஆகிறது உண்மைதான். அதுக்கு என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா நிலவில் ஏற்படக்கூடிய நிலநடுக்கம் தான். இதனால நிலவு கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கி வரத்தா nasa விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. 10 மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி இருந்த நிலாவையும் இப்போ இருக்க நிலாவையும் கம்பேர் பண்ண சொல்ல நிலாவுடைய சைஸ் 160 அடி கம்மியாகி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிலா வருஷத்துக்கு 4 சென்டிமீட்டர் நம்ம பூமியை விட்டு நகர்ந்து போயிட்டு இருக்கு. இதனால நம்ம பூமிக்கு இப்போ ஏதாவது பாதிப்பு ஏற்படுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எந்த பாதிப்பும் ஏற்படாது. அப்புறம் எதுக்கு இந்த வீடியோன்னு கேட்டிங்கன்னா, நிலா நம்ம பூமிக்கு எவ்வளோ முக்கியமானதுன்றதை பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்டோம். ஒருவேளை அது இல்லாமல் போனால் ப்ராக்டிக்கலி எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் ஏற்படுத்துன்றதை பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டோம். பல சுவாரஸ்யமான தகவல் நம்ம சேனலில் இருக்குது, கிளிக் பண்ணி பாருங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.